ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாமெல்லாம் எங்க போறோம்? தங்கலான் சினிமாவுக்கு போறோம்.
இப்போ நாங்கள் பையனை வந்து டியூஷன்ல வந்து கூட்டிக்கிட்டு சினிமாவுக்கு போகிறோம்.
அது என்ன, இன்னைக்கு ரிலீஸ் ஆன படத்துக்கு போறோம்.
ஆமாம். யாரு? விக்ரம்.
விக்ரம் படம்.
ரொம்ப வருஷம் ஆச்சு நாங்கள் போய் பார்த்து.
தங்கலானே அப்படின்னு கேட்டு கேட்டு போய் போய் பார்த்தே
இவரோட ஆர்வத்துக்காக தான் நாங்கள் போகிறோம்.
கிளம்பியாச்சு, பார்க்குறோம், என்ஜாய் பண்ணுறோம்.
நாங்கள் போய் பார்க்கலாம்.
மக்களே, நாங்கள் தேட்டர்கிட்ட வந்துட்டோங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் மூணாவது ஷோவுக்கு வந்திருக்கோம். அது நாங்கள் படம் போடுறதுக்கு முக்கால் மணி நேரம் முன்னாடியே இல்லை ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டோம். மக்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. சரி, காரை நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிட்டு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சினிமாவுக்கு வந்திருக்கோம், போகிறோம் உள்ள. பாருங்க. ஹாய். படம் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்குற அலப்பறையோட அது படத்தில் வர சீனோட இவங்க பண்ணுற சீனு பெரிய சீனாக இருக்குது.
ஒரே சல்லையாக இருக்குது. போ, அப்படியே நடந்து போ.
சீட்டுக்கு
இது போச்சு, நடந்து போ.
இந்த பாப்பா இருக்குது பார்த்தீங்களா, அட்டகாசமான அட்டகாசம்.
போதும், உட்காரம்மா. அண்ணன் உட்காரணும்.
ஹாய், இன்னும் படம் போடல, வெயிட்டிங்கில் இருக்கோம். தேட்டர் ஸ்க்ரீனை பாருங்கள் மக்களே.
ரெண்டு.
நாங்கள் சேலம் பச்சையம்மன் தேட்டர் கோரிமேடுக்கு வந்திருக்கிறோம்.
உட்காரம்மா, நான் தூக்கிறேன் பாப்பா. ஏய் அக்கே, உட்காரு.
9 சீட்டு, 11 சீட்டு, 7 சீட்டு,
உனக்கு இடம் மூஞ்சி இதாக இருக்குது.
பாப்பாவும் தனி சீட்டு கேட்கறனால வேறு இடம் மாறிக்கலாமான்னு ஒய்ஃப் பார்க்குற. அப்படி பாப்பாவுக்கு உட்காரதுக்கு சீட்டு இல்லைங்கிற காரணத்தால் கைப்பிடியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது சீட்டு கைப்பிடியில் தனக்கும் தனி சீட்டு வேணுங்க. ஆனால் எங்களுக்கு கொடுத்த சீட்டில் 4 சீட்டு தான் இருக்குது ரோவில். கடைசியாக எனக்கு சீட்டு இல்லாமல் பண்ணிட்டாங்களே. படம் ஆரம்பிச்சாச்சுங்க. இன்டர்வலில் மீட் பண்ணுவோம்.
மாமா என்ன பண்ற?
காஃபி குடிச்சிட்டு இருக்கேன்.
அந்த என்னமோ வச்சுக்கிறேன்.
பேர் என்னது தெரியல.
கான்.
கான் சாப்பிட்ருக்கேன்.
ஜெஸ்ஸு ஐஸ்கிரீமு. இங்கே பாப்பா ஐஸ்கிரீமு, அகிலேஷ் ஐஸ்கிரீம். ஆனால் எல்லாத்து கையிலையும் எல்லாம் இருக்குது. என் கையில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை.